Tutorial learn Hindi through through Tamil. நீ பார்ட் நம்பர் ஒன்று நைன் பார்க்க போகிறோம். மே நாகராஜன் ஆர் பிபி ஹிந்தி பண்டிட் போடுறாகவும் சரி ஒன்று செவன் பார்க்குறோம். எப்போல்லாம் சேனல் லைக் பண்ணுறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ் தான். மே ஜோ மே ஜோ கக்தா ஹே ஓ கரோ அப்படின்னா நான் என்ன சொல்கிறேனோ அதை செய். சரிங்களா? அது ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க? மே ஜோ கக்தா ஹே who May Joe கக்தா who ஓ கரோ அப்படின்னா வந்து நான் என்ன சொல்கிறேனோ அதை செய். அப்புறம் வந்து நீங்கள் என்ன சொன்னீங்களோ அது அதுதான் உண்மை அப்படிங்கிறத ஹிந்தியில் எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா ஜோ கஹா ஓ சச்கே, ஜோ கஹா ஓ சச்கே அப்படின்னா வந்து நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதான் அதெல்லாம் உண்மைங்கிற மீனிங். அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா மேரே பாஸ் ஜோ தா ஓ மைனே தே தியா. சரிங்களா? மேரே பாஸ் ஜோ தா ஓ மைனே தே தியா அப்படின்னா வந்து என் என்கிட்ட என்ன இருந்ததோ நான் அதை அதை கொடுத்துட்டேன், என்கிட்ட என்ன இருந்ததோ நான் அதை கொடுத்துட்டேங்கிறத சிம்பிளாக மேரே பாஸ் ஜோ தா ஓ மைனே தே தியா அப்படின்னு சிம்பிளாக சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் என்ன யோசி யோசிக்கிறேனோ அதை தான் செய்வேன். அது ஹிந்தியில் எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா மே ஜோ சோச்சுதா who O he Kartha who, May Joe சோச்சுதா who O he Kartha who அப்படின்னா நான் என்ன யோசிக்கிறேனோ அதான் செய்வேன்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா நீ என்ன செய் விரும்புகிறாயோ அதை செய், அதை செய், என்ன விரும்புகிறாயோ அதை செய். அதை எப்படி ஹிந்தியில் சொல்ல பார்த்தீங்கன்னா தும் ஜோ கர்னா சக்தே ஹோ கரோ, தும் ஜோ கர்னா சக்தே ஹோ கரோ அப்படின்னா நீ என்ன செய்ய விரும்புகிறாயோ விரும்புகிற அதை செய் அப்படிங்கிற மீனிங். இன்னைக்கு வந்து இந்த சென்டென்ஸ் போதும். ரிமைனிங் அப்கமிங் செஷனில் பார்க்கலாம். தன்யவாத்.